பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நான் உங்கள் பட்சத்தில் இருப்பேன். ஆண்டவர் இன்றைய நாளில் உங்களோடு பேசும் வார்த்தை எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இதோ நான் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். பிரியமானவர்களே, தேவன் தன்னுடைய ஜனங்களை கவனித்து அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாகவும் அவர்களுக்கு புத்துயிர் கொடுத்து பசுமை ஊட்டுவதாகவும் விதைக்கப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இதோ நான் உங்கள் பட்சத்தில் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உங்களோடு இருப்பேன், நான் உங்களுக்கு உதவுவேன். ஜனங்கள் உங்கள் மண்ணை பண்படுத்துவார்கள், ஜனங்கள் உங்களில் விதைகளை விதைப்பார்கள். ஏனென்றால் நான் உங்களுக்காய் இருக்கிறேன், உங்களை கண்ணோக்குவேன். நீங்கள் வசிக்கும் இடம், உங்கள் நாடு மீண்டும் உழப்பட்டு விதை விதைக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்வார். பிரியமானவர்களே, தேவன் அவருடைய ஜனங்களுக்கு ஆதரவாக இருப்பதாக இங்க சொல்லுகிறார். ஆதரவாக இருப்பேன் மகனே என்று சொல்லுகிறார். ஜனங்களை ஆசீர்வதித்து அவர்களின் நிலங்களை மீண்டும் பசுமை ஊட்டுவதாக ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை பாதுகாப்பார், நமக்கு துணையா இருப்பார். எப்பேற்பட்ட ஆபத்துகளாய் இருந்தாலும் சரி, நம் தேவன் நம்ம கூடயே இருப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். தேவன் திரும்ப உண்டாக்கும் ஆத்மீக மகிழ்ச்சியின் வாக்குறுதிகளை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆறுதல் கொடுத்து அவர்களின் நிலப்பரப்பும் மக்கள் தொகையும் மறுபடியும் பெருகும்படி ஆண்டவர் செய்தார். பிரியமானவர்களே, சகோதர சகோதரிகளே, கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை கண்ணோக்குவார். உங்களை ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார். God bless you. Amen.